ஸ்டேடியம் அரங்கத்திற்கு அருகில தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய மக்கள் உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதுல எண்ணில் அடங்க, அதாவது கிட்டத்தட்ட 500க்கும் மேல பெண்களே கலந்து கொண்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளை கடந்துட்டோம். ஆனா இன்னும் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற நிலையை தான் நம்ம பார்க்கிறோம். என்ன அதாவது பேசிக்கான அத்தியாவசிய உரிமைகள், வீடு, இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடை, இந்த மூணுத்தையும் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஆனா அது கூட இல்லாத ஒரு சூழலை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 75 ஆண்டுகள் கடந்தோம். மிகவும் வேதனை அளிக்கிறது. இந்த அரசியல்வாதிகள் நடத்துகின்ற அரசு இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த கள்ளிக்குப்பம், முத்தமிழ் நகர், அம்பத்தூர்ல இருக்கிற நிலத்தெல்லாம் கருணாநிதி அவர்களே, முன்னாள் முதலமைச்சர் அவர்களே பட்டா போட்டு கொடுத்துட்டான். ஆனா அதையே அரசு அதிகாரிகள், ஒரு அதிகார வர்க்கம் மொத்தமா இடிச்சிட்டு, உயர்நீதிமன்ற கட்டளையும் மதிக்காம எல்லாத்தையும் இடிச்சுட்டு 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 முடிச்சுட்டு இன்னைக்கு வீடற்ற ஒரு நிலையில அவங்க எல்லாம் கிடக்குறாங்க. இன்னைக்கு சாரின் தேர்தல் ஆணையம் இதை சார் நடத்துது. இப்ப இவங்களுக்கு எல்லாம் வாக்குரிமை எப்படி கொடுக்க போறீங்க? இதுக்கான ஒரு கேள்விக்குறியே இருக்குது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளோட மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க, குடும்ப பிள்ளைகளுக்காக என்ன செய்வது என்று தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இந்த ஏழை மக்களுக்கு எங்கேயோ கண்ணகி நகர் போன்ற இடங்கள்ல வீடு போட்டு தெரியாது, அது வேற, அது ஒதுக்குதான். அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன? பூ வித்துட்டு இருக்காங்க அந்த ஏரியால, பள்ளிக்கூடத்துக்கு வீடு வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. இங்க எல்லா இடத்துமே ஒட்டு மொத்தமா கண்ணகி நகர்ல போட்டுட்டு அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு கஞ்சா விற்கிறது பிள்ளைங்க எல்லாம் பாக்குறோம். அதிகப்படியான சென்னை மாநகரத்துல கஞ்சா விற்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா NDPS கோர்ட்ல போனீங்கன்னாக்கா இன்னைக்கு வழக்குகளே வழக்கறிஞர்கள் சம்பாதிக்கக்கூடிய ரெண்டு இடம், ஒண்ணு ஃபேமிலி கோர்ட்டு, ஒண்ணு NDPS court. அங்க பார்த்தோம்னா அவ்வளவு கூட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அரசனுடைய செயல்பாடு தான். இந்த அரசு நிர்வாகம் சீர்கிடக்கிறது. நிர்வாகம் மக்கள் பணத்தெல்லாம் வரி சம்பளம் வாங்குறோன்னு மறந்துட்டு மக்களுக்கு விரோதமா செயல்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டிக்க வேண்டிய ஆர்ப்பாட்டமாக இன்று மக்கள் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். பொருளாதாரத்துல மட்டும் நம்ம வளர்ந்துட்டா பத்தாது. பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அம்பேத்கர் அவர்களுடைய இயற்றிய சட்டத்துல இது எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இவங்களுக்கு கிடைக்கிற வகையில செயல்படணும். இல்லைன்னா இந்த தேர்தல்களை அதற்கான முடிவுகளை சொல்லுவோம். என்னமோ கையில பணம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இந்த அதிகார கார்பரேட் கட்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது தவறான போக்கு என்பதை இதன் மூலமா உங்களுக்கு தெரியும்.